இட்லி தோசை பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த சட்னி ரெசிபி பார்த்தீங்கன்னா கோதுமை தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதே போல் ஈவினிங்கில் நம்ம வடை பஜ்ஜியெல்லாம் செய்வோம் பாருங்கள், அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 6 பல்லு பூண்டு சேர்த்துட்டு இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்பால் கரெக்டாக 1 கப் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 10-20 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது தேங்காயை நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு 10-20 செகண்டுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் நீங்கள் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நிறைய சேர்த்துடாதீங்க, தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறம் அரைங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கூட குறைச்சல் வச்சுக்கலாம். இது தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அதனால் எப்படி உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கிறேன். இந்த பக்குவத்துக்கு நான் வச்சுக்கிறேன். இது வந்து தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சட்னி ரெசிபி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா தாளிப்பும் ரெடி ஆகிடும். சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தோசைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.